இப்போ யாருக்கு யோகி ராகு? வேலை இருக்கும்பா. இந்த டைம்ல வேலை டைட்டாக இருக்கும். யூஸ் பண்ணினா வேலை செய்யலாம். துட்டு வருதோ வரல அதெல்லாம் அப்புறம் வேலை வரும். வெளிநாடு வாய்ப்பு தரை பண்ணால் ஓடலாம். சூப்பராக வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அந்நிய பாஷை பேசுறவங்களால யோகம் உண்டாகும். இல்லை இந்த யோகி குருன்றவங்க இந்த 8 மாசத்துல வெளிநாடு முயற்சி செஞ்சாங்கன்னா என்ன ஆயிடும்? சக்சஸ். யோகியோடைய நட்சத்திரத்துல தான் அவர் போறாரு. இவர் தான் இங்க மெயின். யாரு? நட்சத்திரம். அதுக்கு மேல பயணிக்கக்கூடியவர் தான் ராகு. நம்ம என்ன சொன்னோம் காலைல, ராகு எல்லாரையும் கட்டுப்படுத்திடுவார், மொத்த பேரையும். ஆனா நட்சத்திரத்துடைய கட்டுப்பாட்டில் தான் அவர் இயங்குவார். 15ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் தேதி வரை இந்த யோகி சந்திரனா இருக்கிறவங்களுக்கு நல்லது. சூப்பரா பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும், பணம் வரும், சொத்து வரும். சரிங்களா? ஈஸியா மூவ் பண்ணி முடிச்சிருங்க. கேஸா இருந்தாலும் முடியும், சொத்தா இருந்தாலும் முடியும், பணமா இருந்தாலும் முடியும், கோர்ட்டா இருந்தாலும் முடியும், கேஸா இருந்தாலும் முடியும். இப்போ சூரியன் உங்களுக்கு யோகியா இருந்தாலும் சரி அவயோகியா இருந்தாலும் சரி, அதுக்கு கீழே எழுதிக்கங்க கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். ஒருவேளை உங்களுக்கு சூரியன் யோகியும் வரல அவயோகியும் வரலன்னா எழுத வேணாம். உங்களுடைய யோகி அவயோகியில சூரியன் எதனா இருக்கா? யோகியாவோ அவயோகியாவோ இருக்கா? கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். சந்திரன் இருக்கா? யோகியா இருக்கலாம் அவயோகியா இருக்கலாம், அது கீழே அப்படியே எழுதிக்கங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அஸ்தம், திருவோணம். குரு இருக்கா? குரு இருக்கிறவங்க எழுதிக்கங்க. புனர்பூசம், விஷாகம், புரட்டாதி. குரு இருக்கா? யோகியா இருந்தா யோகி கீழே எழுதிக்கங்க, அவயோகினா அவயோகி எழுதிக்கங்க. எதுக்குமா? குருவுக்கு வந்து புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. அடுத்தது ராகு இருக்கா? யோகி அவயோகில ராகு இருக்கா? எழுதிக்குமா. சுவாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை, சுவாதி, சதயம்.
புதன் இருக்கா? புதன் தான் எழுதிக்கங்க. ஆயில்யம் கேட்டை ரேவதி. யோகியில ஏறத்தை மட்டும் யோகியில எழுதுங்க, அவயோகியில இருந்தா அவயோகியில எழுதுங்க. ஆயில்யம் ரெண்டுமே எழுதணும். ஆயில்யம் கேட்டை ரேவதி. அடுத்தது சுக்கிரன் வரும். ஒன்று யோகியில வரும், இல்லை அவயோகியில வரும். எது வருதோ அது கீழே எழுதிக்கங்க. பரணி பூரம் பூராடம். பரணி பூரம் பூராடம். யாருக்கு சுக்கிரன் யோகி அவயோகியா இருக்கு? அந்த அவயோகி கீழே எழுதுங்க. பரணி பூரம் பூராடம் நீங்க மட்டும் எழுதுங்க. அடுத்தது கேது. கேது இருக்கிற எழுதிங்க. மூலம் மகம் மூலம் அஸ்வினி. அஸ்வினி மகம் மூலம் எழுதிங்க. அஸ்வினி மகம் மூலம். அஸ்வினி மகம் மூலம் எழுதிட்டீங்களா? அடுத்தது சனி யாருக்குன்னா இருக்குதா? யோகி அவயோகி உங்களுக்கு இருக்கு பாருங்க, எழுதுங்க. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி அந்த யோகி கீழே எழுதணும். ஆமா, அனுஷம் உத்திரட்டாதி. அடுத்தது பூசம் அனுஷம் உத்திரட்டாதி எழுதிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, செவ்வாய் யாருக்கு இருக்கு? செவ்வாய் இருக்கிறவங்க எழுதிங்க. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். இப்ப எல்லாமே வந்துட்டு இருக்கோம். உங்க யோகி கீழே நட்சத்திரம் வந்துட்டு இருக்கோம், அவயோகி கீழே வந்துட்டு இருக்கோம். ஃபுல்லாயிடுச்சா? யாருக்குன்னா ஃபுல்லாகாம இருக்கா? யோகி கீழே ஒரு 3 நட்சத்திரம், அவயோகி கீழே 3 நட்சத்திரம் வந்துச்சா? வந்துருச்சுல. யாருன்னா வராம இருக்கா? முக்கியமான கணக்கு இதுதான். இப்போ இதுக்கப்புறம் நீங்க அஸ்ட்ராலஜி வந்து வேற கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. வந்துச்சுல எல்லாருக்கும்? அவயோகி என்னது? அவயோகி இப்போ திருவாதிரை சுவாதி சதயம். திருவாதிரை சுவாதி சதயம் செவ்வாய். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம். யோகி ராகுவா? ராகு கீழே எழுதிக்கங்க. திருவாதிரை சதயம் சுவாதி. இப்ப யாருக்கு யோகி ராகு? வேலை இருக்கும்பா. இந்த டைம்ல வேலை டைட்டா இருக்கும். யூஸ் பண்ணினா வேலை செய்யலாம். துட்டு வருதோ வரல அதெல்லாம் அப்புறம் வேலை வரும். வெளிநாடு வாய்ப்பு தரை பண்ணால் ஓடலாம். சூப்பராக வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அந்நிய பாஷை பேசுறவங்களால யோகம் உண்டாகும். உங்களுக்கா யோகி ராகுவா? சூப்பர். ட்ரை பண்ணீங்கன்னா இப்போ வேலை கிடைக்கும். ஏன்னா யோகியோட சாரத்தில் சனி போறாரு இப்போ சதய நட்சத்திரத்தில். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் மாறும்போது ஒரு சில மாறும், நான் சொல்றேன் உங்களுக்கு.
இருங்க இருங்க இருங்க. இப்போ ஏன்னா கும்பராசிக்காரங்க எப்படி தப்பிக்கணும், மீன ராசிக்காரங்க எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு 3 நட்சத்திரம் யோகி நட்சத்திரமா வரும், 3 நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமா வரும். உங்களுடைய அவயோகி நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சா? உங்களுக்கு என்னது?
அவயோகில வந்து சந்திரன்.
அப்படி சொல்லக்கூடாது. அவயோகி சந்திரன் உங்களுக்கு. அந்த சந்திரனுடைய 3 நட்சத்திரமும் உங்களுக்கு அவயோகம் தான். சந்திரன், அது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் 3மே உங்களுக்கு அவுட்டு. ஒவ்வொருத்தருக்கும் வரும். உங்களுக்கு அவயோகி யாரு? உங்களுக்கு அவயோகி சுக்கிரனா? பரணிபுரம் பூராடம். சூரியன்னா உத்திராடம். இப்போ உங்களுடைய யோகி நட்சத்திரத்தை மட்டும் பாருங்க, உங்களுடைய அவயோகி நட்சத்திரத்தை பாருங்க. இப்போ ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல வரப்போறார். வந்துட்டார், இப்பதான் வந்திருக்கார் லேட்டஸ்டா. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு. ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 2 மாசம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? பூரட்டாதி 3 2 1, அதுக்கப்புறம் தான் சதயத்துக்கு மேல போக போறாரு. சரிங்களா? இப்போ கும்பத்துக்கு வந்தாருன்னா இப்படி தான் டிராவல் ஆவார் ராகு. இப்போ 4 2 8 மாசம். இப்போ என்ன மாசம் நம்மளுக்கு? மார்ச். மார்ச்லேருந்து 8 மாசம் கணக்கு பண்ணிக்கோங்க. March, April, May, June, July, August, September, October மாதம் வரைக்கும் வச்சுப்போம். அக்டோபர் வரைக்கும். இப்போ யாருக்கு குரு யோகி? இங்க யாருக்கு குருலாம் யோகி? 2 4 6 7 பேர். இப்போ யாருக்கு குரு அவயோகி? 1 2 3 4 5. அவயோகியா உங்களுக்கு குரு? யோகி இல்லை, அவயோகியா? சரி, இப்போ குரு யோகின்றவங்க மட்டும் கை தூக்குங்க. நல்லா கேட்டுங்க. நம்மளுடைய ஜாதகத்துல இந்த மெத்தடு பலன் சொல்ற மெத்தடு கிடையாது. இது மிகவும் பழமையான மெத்தடு, ரொம்ப ரொம்ப பழமையான மெத்தடு. அது கோள்களின் கோலாட்டம் சாரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் இந்த மெத்தடை பத்தி. இது பயங்கர துல்லியமா வேலை செய்யும். இப்போ இந்த ராகு என்ற கிரகம் யோகியோடைய நட்சத்திரத்துல போகிற காலகட்டம், புரியுதுங்களா? ஒரு ஒரு நட்சத்திரமா கடந்து வர்றாரு ராகு. இப்போ வந்து ரேவதி நட்சத்திரத்துல இருந்தாரு, அப்புறம் உத்திரட்டாதியில இருந்தாரு, இப்ப பூரட்டாதிக்கு வந்துட்டாரு. இப்ப இந்த பூரட்டாதியில எத்தனை மாசம் டிராவல் பண்ண போறாரு? 8 மாசம் டிராவல் பண்ண போறாரு. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா எழுதிடுறேன். பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4. இங்க அவிட்டம் பூரட்டாதி 4, அவிட்ட 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 தான், 4 இதில் வந்துடும். பாருங்க, இப்போ ராகு இங்கே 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 ரேவதி நட்சத்திரத்தில் 4 மாதம், உத்திரட்டாதியில் 4 மாதம், 4 நாளும் ஒரு பாதத்துக்கு 2 மாதம், இதில் 8 மாதம், இதில் 8 மாதம், 16 மாதம் ஆயிடுச்சா? இதில் ஒரு 2 மாதம். மொத்தம் ராகுவோடைய ஒரு வருஷம் ராசி கட்டத்துக்கு எத்தனை மாதம்னா 18 மாதங்கள், 18 மாதம். சரிங்களா? ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 2 மாதம் டிராவல் ஆவார். இப்போ பூரட்டாதி 4ல் வந்து நிற்கிறார் ராகு. இந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் 2 மாதம், மூணாம் பாதத்தில் 2 மாதம், ரெண்டாம் மாதத்தில் 2 மாதம், ஒன்றாம் பாதத்தில், மொத்தத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மட்டும் 8 மாதம் டிராவல் பண்ணுவார். இப்போ யாருக்கெல்லாம் இந்த யோகி குருவாக இருக்குதோ, யோகி குருவா இருக்குதோ அவங்களுக்கு இந்த ராகு என்ன பண்ணுவாரு? ராகு என்ன பண்ணுவார்? யோகத்தை கொடுப்பார். யோகத்தை நிச்சயமா என்ன பண்ணுவாரு? யோகியோடைய சாரத்துல ராகு போகும்பொழுது, ராகுவை நீங்கள் தொடும் பொழுது, ராகுவை தொடும் பொழுது மிகப்பெரிய வெற்றி நடக்கும். இப்போ யாருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யோகி யாருங்க? குரு என்ன யோகம் உங்களுக்கு? வைத்திரீதி. வைத்திரீதியில ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வைங்களேன், வைத்திரீதியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா வைத்திரீதியில உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஜாதகமே தெரிய வேண்டாம், வைத்திரீதியில மட்டும் பிறந்திருக்காங்க மட்டும் தெரியும். ராகு என்பது கருத்தரிப்பு செய்வது, கருத்தரிப்பு ஃபெர்டிலிட்டின்னு சொல்றாங்களே, கருத்தரிப்பு மையம், IVF. அவங்க வைத்திரீதியில பிறந்திருக்காங்க, வேற எதுவும் உங்களுக்கு 4 நட்சத்திரம் ஜாதகம் கிரகம் உங்களுக்கு பேரு எதுவுமே தெரியாது அப்படின்னா இந்த 8 மாசம் இந்த ராகு போய் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல கிடக்கிறாருல, இந்த காலகட்டத்துல அவங்க போய் IVF பண்ணாங்கன்னா குழந்தை நின்றும். ஏன்? அவங்களுக்கு யோகி யாரு? குரு. யோகி யாரு? ராகுன்றது என்னது? கருத்தரிப்பு செய்வது. இல்ல இந்த யோகி குருன்றவங்க இந்த 8 மாசத்துல வெளிநாடு முயற்சி செஞ்சாங்கன்னா என்ன ஆயிடும்?
சக்சஸ். யோகியோடைய நட்சத்திரத்துல தான் அவர் போறாரு. இவர் தான் இங்க மெயின். யாரு? நட்சத்திரம். அதுக்கு மேல பயணிக்கக்கூடியவர் தான் ராகு. நம்ம என்ன சொன்னோம் காலைல, ராகு எல்லாரையும் கட்டுப்படுத்திடுவார், மொத்த பேரையும். ஆனா நட்சத்திரத்துடைய கட்டுப்பாட்டில் தான் அவர் இயங்குவார். இவர் தான் அதுக்கும் மேல இயக்குறவர். இப்போ படம் பார்க்குறோம், படத்துல பாட்டு வருதா? அந்த பாட்டு நமக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா என்ன பாட்டுன்னு சொல்லுவோம்? விஜய் பாட்டு, அஜித் பாட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையில அந்த பாட்டுக்கு யார் வந்து ஓனரு? பாடல் ஆசிரியர். அந்த பாடல் ஆசிரியர் தான் குரு. அவர் வந்து சம்பளத்துக்கு நடித்தவர், சம்பளத்துக்கு நடித்தவர். அவர் யாரு? ராகு. அவர் யாரு? ராகு. இவர் தான் பாடலாசிரியர். இவர் என்ன சொல்றாரு? இவர் என்ன பண்ணாத கேட்டு அப்படியே செய்யணும், கேட்டு அப்படியே செய்யணும். செஞ்சாதான் காசு, இல்லைன்னா காசு இல்லை. அப்போ உங்களுக்கு யோகி குருவா வந்துருச்சு, யோகி குருவா வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ராகு அடுத்த காலகட்டத்தில் என்ன பண்ண போறாரு? கண்டிப்பா நல்லது பண்ணுவார். இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு கரண்ட்ல என்ன கிரகம் இருக்கு? இன்னைக்கு என்ன கிரகம் இருக்கு? சனி இருக்கு. இப்போ கடந்த சில மாதங்களா இந்த யோகம், வைத்திருதி யோகம் கொண்டவர்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் மூலியமா சனி நல்லதுதான் செஞ்சுருக்கிறார். சனி இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாம, இது எப்படி பார்க்கறதுனே தெரியாம நம்ம என்ன பண்ணிடுறோம்? விட்டுருவோம். இது என்ன பண்ணுவோம்? விட்டுருவோம். ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு 4-5 மாசமா என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? இது வைத்திருதி யார் யாரு? வைத்திருதி வேற யாரு? நீங்க ஒரே ஆள் தானா? என்ன பண்றீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, கரெக்டாக சனி வந்து பார்த்தீங்கன்னா இது 18 மாசம் இல்லைம்மா? ராகு வந்து 18 மாசமா? சனி வந்து 2.5 வருஷம். 2.5 வருஷம்னா 30 மாசம். ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு பொறுத்து 30 மாசம். 30 மாசம்னா 9 நட்சத்திரம். 30 9 பிரிங்க, எத்தனை மாசம் வரும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கும்?
3 மாசம்
மொத்தம் வந்து 30 மாசம்.
3 மாசம் 3 மாசம்.
மொத்தம் 9 நட்சத்திரம் தான் இருக்குது. அப்போ 30 9ஆ பிரிச்சிங்கன்னா 3.25 மாசம் வரும். 3 30 வரும். அது 3.25 மாசம். இப்போ இவருக்கு யோகி வந்து குரு. யோகி யாரு? குரு. இந்த கடந்த 3 நட்சத்திரம் எடுத்துக்கிறோம். இப்போ சனி மாற போறாரு இல்லையா? மார்ச் 29 மாற போறாரு. 3 3 எத்தனை? 9 மாசம். 3 ஒரு காலம், 3 காலம் முக்காலா? அப்போ நீங்க அந்த முக்கால கூட விட்டுடலாம். சரிங்களா? இந்த முக்கால கூட விட்டுடலாம். இந்த 9 மாசம், கடந்த 9 மாசமா யோகின்ற ஒரு நட்சத்திரத்துல சனின்ற கிரகம் டிராவல் ஆகுது. கோச்சாரத்துல டிரான்சிட், நம்ம சொன்னது டிரான்சிட்மா, நிறைய பேருக்கு தெரியல, குழப்பமா இருக்கா? குழப்பமா இருக்கு. சரி, நான் சொல்றேன் உங்களுக்கு குழப்பமா இருக்கு, புரியல. சரி, ரைட்டு. இப்போ உங்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல யோகி கிராஸ் பண்றார். உங்களுடைய யோகிக்கு ஒரு 3 நட்சத்திரம், அவயோகிக்கு ஒரு 3 நட்சத்திரம் வரும். உங்களுடைய அவயோகி நட்சத்திரம் எது எதுவோ அந்த அவயோகி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தின் மேல கோச்சாரத்துல ஒரு கிரகம் டிராவல் ஆகும். கோச்சாரத்துல ஒரு கிரகம் டிராவல் ஆகும். அது டிராவல் ஆகக்கூடிய காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணக்கூடாது, அந்த கிரகம் சார்ந்த விஷயத்த செய்யக்கூடாது. இப்போ இது உங்களுக்கு புரியல, இப்போ நான் கிளியரா எல்லா நட்சத்திரத்துக்கும் எழுதிடுறேன். எழுதுனா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அப்போதான் நீங்க மீனம் கும்பராசி அப்பதான் மேக்சிமம் என்ன பண்ண முடியும், யோகத்தை வைத்து தப்பிக்க முடியும். நான் இதை புரியணும், உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னா கட்டம் போட்டு இதே மாதிரி எழுதிக்கிங்க. புரியணும்னா, இல்லை இது வாங்கி எனக்கு உள்வாங்கினாலே புரிஞ்சிடும்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது புரியலன்னா கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பேப்பர் வேணா வாங்கிக்கிங்க. ரோகிணி 1 2 3 4, மிருகசீரன் 1 2. புரியலன்னா கேட்டுக்கோங்கம்மா. இதெல்லாம் நட்சத்திரமா, அஸ்வினி நட்சத்திரம் பாதம் 1 2 3 4, பரணி நட்சத்திரம் 1 2 3 4, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரன், இது மாதிரி நட்சத்திரம். புரியலன்னா கேட்டுங்க, இல்லை பரவாயில்ல விட்டுருங்க, நான் எடுக்கும்போது பார்த்துக்கலாம். அம்மா நல்லா பார்த்துக்கிறீங்களா? இது எல்லாமே நட்சத்திரம். இது எல்லாமே நட்சத்திரம். இப்போ உங்களுக்கு யோகி ஒருத்தராக இருப்பார், அவயோகியா ஒருத்தர் இருப்பார். நம்மளுக்கு ஒரு லக்கு டைம்னு வரும். எது செஞ்சாலும் கிளிக் ஆகும். கண்மூடித்தனமாக என்ன பண்ணாலும் என்ன ஆகும், கிளிக் ஆகிற நேரம்னு ஒன்று இருக்கும். அதுதான் நான் மீனத்துக்கும் கும்பத்துக்கும் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஜென்மராகு, அடுத்த ஜென்மராகு உங்களுக்கு வரப்போகுது. சரிங்களா? ஜென்ம சனிக்கு விலகி விரய பாதச்சனியாக மாறப்போகுது. ஆல்ரெடி 2.5 வருஷம் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிச்சு சனி செஞ்சிட்ருக்கோம் கும்பத்துக்கும். இப்போ ஜென்மராகு வேற வந்து அந்த கோச்சாரருக்கு பார்க்கறதுக்குள்ள ஒரு வழி பண்ணிடும். அதனால தான் உங்களுக்கு இந்த கணக்கே சொல்லித்தரேன். சரிங்களா? இது முற்றிலும் நம்மளுடைய ஜோதிடத்திற்கு பழமை வாய்ந்த கணக்கு. உங்களுக்கு யோகி அவயோகி யாருன்னு எழுதிக்கங்க. அந்த யோகி கீழே 3 நட்சத்திரம், அவயோகி கீழே 3 நட்சத்திரம் எழுதிட்டீங்களா? இப்போ பாருங்க, மேஷத்துல இன்னைக்கு எதனா கிரகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மேஷத்துல இன்னைக்கு எதனா கிரகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சைடில் போற பாருங்க, இதான் கோச்சாரம் டிரான்சிட் கிரகம் அமைப்புகள்.
நான் வந்து இதுவு மட்டும் தான் போடுறேம்மா, ராஜகிரகங்களை மட்டும் போடுறேன். இதை பாருங்க, இதான் டிரான்சிட் கிரகம். பஞ்சாங்கம் பார்க்க தெரியலாம் கூட பரவாயில்ல, டிரான்சிட் கிரகம் பார்க்க தெரியணும். ராகு இங்க இருக்கு, குரு இங்க இருக்கு, கேது இங்க இருக்கு, சனி இங்க இருக்கு. இந்த சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் இதை நான் போடல, இது மாசம் மாசம் மாறும். இதை மட்டும் பார்த்து இதை டிரான்சிட் கிரகத்துடைய அமைப்பு போட்டேனா இது தெரியுதா? கரெக்டா புரியுதாமா? இப்ப நல்லா பாத்துங்க. இது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். ஃபர்ஸ்ட் கட்டத்துக்கு மேல கேது, சுக்கிரன், சூரியன் இருக்காங்க. ரெண்டாவது கட்டத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய். இப்போ உங்களுக்கு யாருக்குன்னா சந்திரன் யோகி இருக்கா? யாருக்கு? இவங்க எல்லாருக்குமே இப்போ குறிப்பிட்ட 2-3 மாசத்துக்கு முன்னாடியிலிருந்து இன்ன வரைக்கும் கொஞ்சம் நல்ல காலம், நல்ல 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 நியூஸாக நடக்கும். ஒரு 3 மாதம் முன்னாடி எடுத்துக்கங்க, இன்னும் ஒரு 3 மாதம் பின்னாடி எடுத்துங்க. யார் யார் சந்திரன் யோகி? ஏந்திருங்களேன், எல்லாமே ஏந்திருங்க. 3 மாதம் முன்னாடி, 3 மாதம் பின்னாடி. ஏன்னா இன்னைக்கு டிரான்சிட்ல குரு வந்து ரோகிணியில் இருக்காருன்னு செக் பண்ணுங்க. டிரான்சிட்ல குரு ரோகிணியில் இருக்காரு மட்டும் செக் பண்ணுங்க. ஆமாம்மா, ஒரு நல்ல விஷயம் நடக்குமா, ஒரு முடிவுக்கு வரும் எல்லாமே. வெயிட் பண்ணுங்க. சந்திரன் தானே யோகி, ஏந்திருங்க. குரு ரோகிணியில இருக்காரா பாருங்க.
ரோஹிணி 4.
ரோகிணி 4ல இருக்காரா? இதுதான் சூப்பரான விஷயம். இதை மட்டும் விட்டீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம தோத்துருவோம் வாழ்க்கையில. குருன்ற ஒரு கிரகம் உங்க யோகி நட்சத்திரத்துல டிராவல் ஆகுது. என்ன நட்சத்திரம்? அதுவும் கூட டிராவல் ஆகல, டிராவல் ஆகி வந்துட்டாரு. மறுபடியும் வக்ரகதியில ரிவர்ஸ் போய் உக்காந்துக்கிறாரு. மறுபடியும் இப்போ வந்து என்ன பண்ண போறாரு? 4ல வந்துட்டாரு, அடுத்தது மிருகசீரிடம் வந்துட்டாரு. நல்லா கேட்டுங்க, கரெக்டா 4 மாசம், கடந்த 4 மாசமா வாங்க, அப்படியே வாங்கலேன். 4 மாசமா உங்களுக்கு நிச்சயமா நல்ல விஷயம் நடக்கணும். 15ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் தேதி வரை இந்த யோகி சந்திரனா இருக்கிறவங்களுக்கு நல்லது. சூப்பரா பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும், பணம் வரும், சொத்து வரும்.
சரிங்களா? ஈஸியாக மூவ் பண்ணி முடிச்சிருங்க. கேஸாக இருந்தாலும் முடியும், சொத்தாக இருந்தாலும் முடியும், பணமாக இருந்தாலும் முடியும், கோர்ட்டாக இருந்தாலும் முடியும், கேஸாக இருந்தாலும் முடியும், எல்லாமே நான் முடியும். சந்திரன் யோகியா சூப்பர், உங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். குரு போறார். என்ன தேதி வரைக்கும்? 15ஆம் தேதி முடிஞ்சிச்சுன்னா மறந்துடுங்க.